Hello everyone, welcome to Study with Rohini channel. இந்த வீடியோவில் நம்ம Chapter 3 Algebra exercise 3.2 வந்து பார்க்க போகிறோம். Fill in the blanks வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஷினாக the addition of -7b and 2b is அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வந்து -7b plus 2b வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ இங்கே வந்து என்ன வரும்? B தான் வந்து லைக் டேர்ம் வந்து இங்கே b. So பியை காமனாக எடுத்துகிட்டு -7 plus 2 வந்து நம்மளுக்கு வரும். பிகர் நம்பரோட சைன் வந்து போட்டுப்போம். அப்போ வந்து 7 minus 2 வந்து 5, 5b தான் வந்து answer. The subtraction of 5m from -3m, ஃப்ரம்முக்கு அப்புறமா வர்றதை தான் நம்ம ஃபஸ்ட் எழுதுவோம். -3m minus 5m வந்து நம்மளுக்கு வரும். ஸோ சேம் சைன் இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? அந்த சைனை போட்டுக்கணும், ஆட் பண்ணிடணும். ஸோ இப்போ இங்கே வந்து என்ன இருக்குது? இங்கே வந்து m தான் வந்து லைக் டேர்மில். ஸோ எம்மை காமனாக எடுத்துடுறோம். வேரியபிள் வந்து m. So like term வந்து இங்கே 3m, இங்கே 5mனு இருக்குது. ஸோ அப்போ வந்து அந்த வேரியபிளை வெளியில் எடுத்துகிட்டு -3 minus 5 வந்து பண்ணுறோம், which is -8m. The additive inverse of -37xyz is, இன்வர்ஸ்னால் additive இன்வர்ஸ்னால் என்ன பண்ணணும்? மைனஸ் இருந்தால் ப்ளஸ்ஸாக வந்து எழுதணும். ஸோ 37xyz வந்து நம்மளுக்கு வரும். So next, true or false, the expression 8x plus 3y and 7x plus 2y cannot be added அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து என்னது? This is a false statement. ஏன் வந்து ஃபால்ஸ்? இங்கே வந்து எக்ஸ் டேர்ம் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் டேர்ம் இருக்குது. ஸோ இது ரெண்டும் லைக் டேர்ம்ஸ். அதே மாதிரி இது ரெண்டும் வந்து லைக் டேர்ம்ஸ். ஒய் ரெண்டுமே வந்து ஒய் வேரியபிள் இருக்கிறது. ஸோ இது ரெண்டும் லைக் டேர்ம்ஸ். ஸோ அப்போ லைக் டேர்ம்ஸை கண்டிப்பாக வந்து நம்மளால் ஆட் பண்ண முடியும். ஸோ இங்கே வந்து ஆட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க, false. If x is a natural number, then x plus 1 is its predecessor அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ் வந்து நேச்சுரல் நம்பர், ப்ரீடிசஸர்னா என்னது? ஒரு நம்பர் பிஃபோராக வந்து வர்றது. ஸோ எக்ஸ் ப்ளஸ் ஒன்னுனா சக்சஸர் வந்து நம்மளுக்கு வரும். ஸோ அப்போ வந்து this is false. அடுத்தது sum of a minus b plus c minus a plus b minus c is 0 அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து a minus b plus c plus minus a plus b minus c வந்து பண்ணுறோம். சேர்த்து எழுதிக்கிறோம். A minus b plus c minus a plus b minus c, plus a minus a cancel ஆகிடும், minus b plus b, c and minus c. So answer வந்து 0. ஸோ அப்போ இது வந்து ட்ரூ ஸ்டேட்மெண்ட். ஆன்சர் வந்து 0 தான் வருது. So it is true. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தேர்ட் கொஷின் வந்து பார்ப்போம். ஸோ தேர்ட் கொஷினில் ஆட் 8x, 3xனு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து இது வந்து என்னது? This is 8x அப்படின்றது ஒரு வேரியபிள். அதே மாதிரி 3x அப்படின்றதும் வந்து இங்கே வந்து ரெண்டுத்துலேயுமே எக்ஸ் வேரியபிள் தான் இருக்குது. ஸோ லைக் டேர்ம்ஸாக தான் வந்து இருக்குது. ஸோ அப்போ 8x plus 3x add தான் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ 8 plus 3 வந்துடும். எக்ஸை வந்து காமனாக வெளில எடுத்துடுறோம். So 8 plus 3 is 11 x வந்து நம்மளுக்கு வரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் சப்டிவிஷன் வந்து பார்க்கலாம். ஸோ செகண்ட் சப்டிவிஷனில் 7mn, 5mn வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயுமே வந்து இது லைக் டேர்ம்ஸ் தான், அப்படியே ஆட் பண்ண வேண்டியது தான். ஸோ அப்போது 7mn plus 5mn. So mn வந்து நான் காமனாக வெளில எடுத்துடுறேன். ஸோ mn வந்து நம்ம காமனாக வெளில எடுத்துடுறோம். அப்போ வந்து நம்மளுக்கு ப்ராக்கெட்குள்ளே 7 ப்ளஸ் 5 வந்து நம்மளுக்கு வரும். ஸோ 7 ப்ளஸ் 5 வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா it will be 12mn. இதான் வந்து ஆன்சர். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா -9y, 11y, 2yன்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறோம். -9y plus 11y plus 2yன்னு வந்து வரும். ஸோ இங்கே வந்து இது எல்லாமே லைக் டேர்ம்ஸ் தான். ஸோ வந்து -9 ப்ளஸ் 11 ப்ளஸ் 2 வந்து y வந்து வெளியில் வந்துடும். ஸோ இப்போ இங்கே வந்து இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். -9 ப்ளஸ் 13. ஸோ அப்போ 11, இங்கே வந்து எது பிக்கர் நம்பர்? 13 தான் பிக்கர் நம்பர். ஸோ பாசிட்டிவ்ல தான் வரப்போகுது. ஸோ இப்போ வந்து சப்ராக்ட் பண்ணோம். 13 மைனஸ் 9 வந்து நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா it will be 4. So plus 4y தான் வந்து நம்மளுடைய ஆன்சர். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஃபோர்த்து சம் வந்து நம்ம பார்ப்போம். So fourth sum, so 4k from 12k வந்து சப்ராக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இங்கே ஃப்ரம்முக்கு அப்புறமா வரதா ஃபஸ்ட் எழுதணும். So 12k minus 4k. So இங்கே என்ன பண்ணணும்? கே தான் வந்து வேரியபிள். ஸோ அதை வெளியில் எடுத்துடலாம். 12 minus 4 into k வந்துடும். ஸோ இது வந்து 8k தான் வந்து answer. So next second subdivision வந்து பார்க்கலாம். 15q from 25q. So 25qல இருந்து 15qவை சப்ராக்ட் பண்ணுறோம். ஸோ அப்போ q வந்து காமனாக எடுத்துடலாம். 25 minus 15. So subtract பண்ணோன்னா 10q வந்து நம்மளுக்கு வரும். இப்போ next third subdivision, 7xyz from 17xyz. So 17xyz minus 7xyz வந்து வரும். xyz ரெண்டுமே xyz தான், லைக் டேர்ம் தான். So 17 minus 7, so it will be 10xyz. So இதான் வந்து answer for the third subdivision. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃபிஃப்த்து கொஷின் வந்து பார்ப்போம். Fifth question, find the sum of the following expressions அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து சம்னா ஆட் பண்ணணும் எல்லாத்தையும். 7p plus 6q plus 5p minus q plus 16p plus q வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இங்கே வந்து லைக் டேர்ம்ஸ் எது? இந்த p இருக்கிறதெல்லாம் லைக் டேர்ம்ஸ், அதே மாதிரி q இருக்கிறதெல்லாம் வந்து லைக் டேர்ம்ஸ் நம்ம சொல்லுவோம். ஸோ p டேர்ம்ஸ்லாம் ஒன்றா எழுதிக்கலாம். So 7p plus 5p plus 16p plus 6q minus q plus q வந்து நம்மளுக்கு வரும். இப்போது இங்கே வந்து பியை காமனாக வெளில எடுத்துடலாம். ஸோ அப்போ நம்மளுக்கு இங்கே என்ன வரும்? 7 + 5 + 16 வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ப்ளஸ் இங்கே அதே மாதிரி கியூவை வெளியில் எடுத்துடுறோம். 6 - 1 + 1 q வந்து நம்மளுக்கு வரும். ஸோ -1 + 1 கேன்சல் ஆகிடும். இப்போ இங்கே எல்லாமே ப்ளஸ் இருக்கிறதுனால அப்படியே ஆட் பண்ணுறோம். So 16 + 5 21, 21 + 7 28. So 28p plus 6q தான் வந்து ஆன்சர். நெக்ஸ்ட்டு செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். So a plus 5b plus 7c இதுதான் ப்ராக்கெட்டில் வரும். Plus 2a plus 10b plus 9c. இப்போது இங்கே ஏ டேர்ம், இங்கே ரெண்டுத்துலேயுமே ஏ டேர்ம் இருக்குது. So like terms. So a plus 2a எழுதிடுறேன். Plus 5b plus 10b plus 7c plus 9c. So நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ முன்னாடி சம்மில் வந்து நான் என்ன பண்ணேன், அப்படியே வந்து எழுதிட்டு நான் வந்து அடுத்த ஸ்டெப்பில் வந்து பி டேர்ம்ஸ்லாம் ஒன்றா எழுதி பிரிச்சுட்டேன். ஸோ இங்கேயும் வந்து அந்த மாதிரியே பண்ணலாம், இல்லை இந்த மாதிரியே வந்து எடுத்து எழுதலாம். ஸோ இப்போ இங்கே வந்து ஏ டேர்ம்ஸ் இருக்கா? ஸோ 1 + 2 ப்ளஸ் இப்போ வந்து இங்கே ரெண்டும் b terms. So 5 + 10 பியை வெளியில் எடுத்துடுறேன். ப்ளஸ் 7 + 9 சியை வந்து வெளியில் எடுத்துக்கிறேன். ஸோ அப்போ 3a plus 15b plus 16c இதான் வந்து ஆன்சர் ஃபார் செகண்ட் சப்டிவிஷன். இப்போ நெக்ஸ்ட்டு தேர்ட் சப்டிவிஷன் வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா mn plus t plus 2m minus 2t plus minus 3t plus 3mn. So நீங்கள் வந்து இந்த மாதிரி லைக் டேர்ம்ஸ் எல்லாம் ஒன்றா எழுதிட்டு கூட நீங்கள் பண்ணலாம். எப்படி வேணாலும் வந்து நீங்கள் சால்வ் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து என்ன இருக்குது? 2mn. So இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா so mn plus 2mn plus 3mn plus இங்கே வந்து டி டேர்ம்ஸ்லாம் எழுதிக்கலாம். T minus 2t minus 3t. So இப்போ mn எல்லாம் வந்து காமனாக எடுத்துக்கலாமா? So 1 + 2 + 3 plus டீயை வந்து நான் காமனாக வெளில எடுத்துடுறேன். அப்போது 1 - 2 - 3. ஸோ இப்போ இங்கே ஆட் பண்ணோம்னா 3 + 2 5, 5 + 1 6 mn வந்துடும். ப்ளஸ் இங்கே வந்து 1, இங்கே வந்து ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணுறது வந்து என்ன பண்ணுவோம், ரெண்டுமே வந்து இங்கே ரெண்டுமே மைனஸ் சைன் இருக்குது. ஸோ ஆட் பண்ணிவிட்டு மைனஸ் சைன் போட்டுக்கிறோம். ஸோ 1 - 5 வந்துடும். So 1 - 5 will be minus 4t. So 6mn minus 4t தான் வந்து ஆன்சர். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஃபோர்த்து சப்டிவிஷன் பார்க்கலாம். ஸோ ஃபோர்த்து சப்டிவிஷனில் u plus v plus u minus v plus 2u plus 5v plus 2u minus 5v.
ஸோ இதெல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணணும். ஸோ இப்போ இங்கே லைக் டேர்ம்ஸ்லாம் ஒன்றா எழுதிக்கலாம். So u plus u plus 2u plus 2u plus v டேர்ம்ஸ்லாம் ஒன்றா எழுதிக்கிறேன். So v minus v plus 5v minus 5. So u வந்து வெளியில் எடுத்தோம் அப்படின்னா, so 1 plus 1 plus 2 plus 2 plus 1 minus 1 plus 5 minus 5. So இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். So 1 plus 1 2, 2 plus 2 4, 4 plus 2 6, 6u வந்துடும். ப்ளஸ் இங்கே 1உம் மைனஸ் 1உம் போயிடும், 5உம் மைனஸ் 5உம் போயிடும், 0 v. So 6u தான் வந்து ஆன்சர். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து சப்டிவிஷன் பார்க்கலாம். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 5xyz minus 3xy plus 3xyz minus 5yx. அதாவது இங்கே வந்து xyன்னு கொடுத்துருக்காங்க, இங்கே yxன்னு கொடுத்துருக்காங்க. மல்டிப்ளிகேஷன் வந்து நம்மளுக்கு தெரியும். என்ன தெரியும்? 2 இன்ட்டு 3னாலும் 6 தான் வரும், 3 இன்ட்டு 2னாலும் 6 தான் வரும். ஸோ அதனால் xyன்னு எழுதினாலும் ஒன்று தான், yxன்னு எழுதினாலும் ஒன்று தான், அது மாற போகிறது இல்லை. ஸோ இதெல்லாமே லைக் டேர்ம்ஸ் தான் வந்து நம்ம எடுத்துப்போம். ஸோ சில பேருக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும், இங்கே xyzன்னு இருக்கே, இங்கே zxyன்னு இருக்கே அப்படின்ட்டு. ஸோ அது வந்து நம்ம பார்க்க வேண்டாம். சேம் வேரியபிள்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. X Y Z, X Y Z. So ஃபேக்டர்ஸ்னு எடுக்கும்போது நம்ம என்னென்னலாம் எடுப்போம்? X Y Z 5, இதெல்லாம் ஃபேக்டர்ஸ்னு எடுப்போம். அதே மாதிரி தான் இங்கேயுமே Z X Y இது. அப்போ எக்ஸ் ஒய் ஜெட் வந்து சேமாக தானே இருக்குது. ஸோ அப்போ லைக் டேர்ம்ஸ் தான் வந்து நம்ம எடுத்துப்போம். ஸோ இப்போ டேர்ம்ஸ் எல்லாம் வந்து ஒன்றா எடுத்து எழுதிக்கலாம். So 5xyz plus 3xyz plus minus 3xy minus 5xy வரும். ஸோ 8xyz plus இங்கே வந்து xyயை வந்து வெளியில் எடுத்து அப்புறமா எழுதணும். xyzஐ வெளியில் எடுத்தோம்னா நம்மளுக்கு 5 ப்ளஸ் 3 8 வந்துடும். ஸோ அதே மாதிரியே இங்கேயும் xyயை வந்து வெளில எடுக்கிறோம், minus 3 minus 5. So 8xyz minus 8xyன்னு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதுக்கு முன்னாடி ஸ்டெப்பு உங்களுக்கு புரியல இது அப்படின்னா இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அதாவது xyz நான் காமனாக எடுத்துட்டு அப்புறம் 5 ப்ளஸ் 3 போடணும். ப்ளஸ் xyயை காமனாக எடுத்துட்டு மைனஸ் 3 மைனஸ் 5ன்னு போடணும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து இந்த ஸ்டெப் வரும். ஸோ உங்களுக்கு வந்து இது கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா இங்கே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம subtract the following sixth sum வந்து பார்க்கலாம். ஸோ சிக்ஸ்த்து சம்மில் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, so 13x plus 12y minus 5 from 27x plus 5y minus 43 அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரம் என்ன கொடுத்துருக்காங்களோ அதான் ஃபஸ்ட்டாக வரும். 27x plus 5y minus 43 Minus 13x plus 12y minus 5. So இப்போ நம்ம என்ன பண்ணோம் நெக்ஸ்ட்டு? இங்கே வந்து மைனஸ் சைனை உள்ளே மல்டிப்ளை பண்ணி எடுத்துக்கிறோம். So 27x plus 5y minus 43 minus 13x minus 12y plus 5 வந்து நம்மளுக்கு வரும். எக்ஸ் டேர்ம்ஸ்லாம் ஒன்றா எழுதிக்கலாம். 27x minus 13x. இந்த ஸ்டெப்பு வந்து ஆப்ஷனல் தான். இந்த ஸ்டெப்பு எழுதாமல் நீங்கள் அடுத்தது எக்ஸ்ன்னு போட்டு எக்ஸை வந்து காமனாக வெளில எடுத்துகிட்டு அந்த டேர்ம்ஸ் அந்த உள்ளே இருக்கிற அந்த கோஎஃபிஷியன்ட் எடுத்து எழுதிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இது எக்ஸ்ட்ரா ஸ்டெப்பாக போடுறேன். ப்ளஸ் வந்து நம்மளுக்கு அடுத்தது 5y minus 12y வந்து வரும். ப்ளஸ் மைனஸ் 43 ப்ளஸ் 5னு வந்து இருக்குது. ஸோ இப்போ எக்ஸை வந்து காமனாக வெளில எடுத்துடலாம். ஸோ 27 minus 13 plus ஒய்யை வந்து நான் வெளியில் எடுத்தேன்னா 5 minus 12 plus இங்கே வந்து இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நம்ம அப்படியே எழுத போகிறோம். ஸோ மைனஸ் 43 ப்ளஸ் 5 பண்ணோம்னா நம்மளுக்கு 38 வரும். அண்ட் பிகர் நம்பரோட sign minus, so minus 38. 27 minus 13, it will be 14x. இங்கே வந்து plus 5 minus 12, so minus 7 வரும். Minus 7y minus 38. So plus into minus minus. So 14x minus 7y minus 38. இதான் வந்து ஆன்சர். நெக்ஸ்ட்டு செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஸோ செகண்ட் சப்டிவிஷனில் ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 3p plus 5 from p minus 2q plus 7. So p minus 2q plus 7 இதுலேருந்து 3p plus 5 subtract பண்ணி எழுதணும். மைனஸ் சைனை மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கலாம். P minus 2q plus 7 minus 3p minus 5 வந்து வரும். ஸோ இப்போ இங்கே p minus 3p இருக்குது. ஸோ லைக் டேர்ம்ஸ்லாம் ஒன்றா எழுதிக்கலாம். P minus 3p plus இங்கே வந்து q, இங்கே என்ன இருக்குது? Q டேர்மே இல்லை, ஒரே ஒரு q term தான் இருக்குது. ஸோ அதை அப்படியே எழுதிக்கலாம், மைனஸ் 2q. அடுத்தது ப்ளஸ் 7 minus 5. So இப்போ பியை காமனாக வெளில எடுத்துடுறோம். So 1 minus 3 minus 2q plus 7 minus 5 2. So minus 2p minus 2q plus 2 வந்து நம்மளுக்கு வரும். ஸோ இதுதான் answer for second subdivision. Next mn from 3m minus n. So 3m minus 7n minus m plus n. So 3m minus 7n minus m minus n. Minus சைனை உள்ள ரெண்டு டேர்முக்கும் மல்டிப்ளை பண்ணோம். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா ஃபஸ்ட் டேர்முக்கு மட்டும் மல்டிப்ளை பண்ணிடுவீங்க, ரெண்டு டேர்முக்கும் மல்டிப்ளை பண்ணணும். So 3m minus m plus minus 7n minus n. So m வந்து காமனாக எடுத்தோம்னா 3 minus 1 plus minus 7 minus 1 n.
ஸோ அப்போ 2m இங்கே வந்து மைனஸ் 8 வந்துடும், plus into minus minus 8n. So இதான் வந்து ஆன்சர். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃபோர்த் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 2y plus z from 6z minus 5y. So 6z minus 5y minus 2y plus z. இது வந்து ப்ராக்கெட், இந்த மைனஸ் சைன் ரெண்டுத்துக்கும் வரும். ஸோ அப்போ 6z minus 5y minus 2y minus z. Like terms ஒன்றா எழுதிக்கலாம். 6z minus z plus minus 5y minus 2y. So z மட்டும் காமனாக வெளில எடுத்துறேன். 6 minus 1 plus minus 5 minus 2y. So 5z இங்கே minus 5 minus 2 minus 7 வந்துடும். Plus into minus minus 7y வந்து வரும். ஸோ இதுதான் வந்து answer for fourth subdivision. So இது வந்து மைனஸ் ஒய் ப்ளஸ் 5zன்னு எழுதலாம், 5z minus 7yன்னு எழுதலாம். சைன் அந்த டேர்முக்கு பக்கத்தில் இருக்க சைன் மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதை ரீஅரேஞ்ச் பண்ணி எழுதுறதுனால எந்த தப்பும் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து நம்ம செவன்த் கொஷின் வந்து பார்ப்போம். ஸோ செவன்த் கொஷின் சிம்பிளிஃபை வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. So x plus y minus z இது எல்லாத்தையும் வந்து சிம்பிளிஃபை பண்ணணும். அப்படியே டேர்ம்ஸ் எல்லாத்தையும் மொத்தமாக எழுதிக்கலாம். இங்கே ப்ளஸ் இருக்குனால அப்படியே எழுதிக்க போகிறோம். மைனஸ் இருந்தால் அதை உள்ளே மல்டிப்ளை பண்ணி எழுதணும். So x plus y minus z plus 3x minus 5y plus 7z வந்து வரும். மைனஸை வந்து எல்லா டேர்முக்கும் மல்டிப்ளை பண்ணுங்கள். Minus 14x minus 7y minus into minus plus 6z வந்து வரும். இப்போ லைக் டேர்ம்ஸ்லாம் ஒன்றா எழுதிக்கலாம். எக்ஸ் டேர்ம் எழுதிக்கிறேன். So x plus 3y minus 14x. எப்பவுமே வந்து இங்கே வந்து எக்ஸுமா 3xமா எப்பவுமே எழுதும் போது இப்போ அடுத்த வேரியபிள் எழுதுறோம்னா இங்கே ப்ளஸ்ஸே போட்டுக்கோங்க. சைனை வந்து அந்தந்த டேர்முக்குள்ளேயே வந்து எடுத்துக்கோங்க. ஸோ கன்ஃபியூஸ் ஆகாது உங்களுக்கு. So y minus 5y minus 7y plus இங்கே என்ன இருக்குது? Minus z plus 7z minus 6z. இப்போ வந்து எக்ஸை வந்து வெளியில் எடுத்துடலாம். So 1 plus 3 minus 14 plus 1 minus 5 minus 7 y வந்துடும் வெளியில். Plus minus 1 plus 7 minus 6 z வந்து வெளியில் வரும். So 1 plus 3 4, 4 minus 14 minus 10 x வந்துடும். ப்ளஸ் இங்கே வந்து Minus 5 minus 7 minus 12, 1 minus 12 is minus 11. So minus 11 y plus இங்கே வந்து 7 அப்படியே இருக்குது. நம்ம minus 1 minus 6 வந்து minus 7 ஆகிடும். ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு மைனஸ் இன்ட்டு மைனஸ் இங்கே ப்ளஸ் ஆகிடுமா, இங்கேயும் ப்ளஸ் வந்துடும். ஸோ மைனஸ் இங்கே மைனஸ் 4 14x இருக்குது, minus into plus minus 7y minus into minus plus 6z வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா வந்து இங்கேயும் ப்ளஸ் வந்துடும், இங்கேயும் ப்ளஸ் வந்துடுமா. ஸோ அப்போனா 7 ப்ளஸ் 6 வந்து நம்மளுக்கு 13, 13 மைனஸ் 1 வந்து 12. ஸோ 12z வந்து ஆன்சர். ஸோ இதை சேர்த்து எழுந்தோம்னா minus 10x minus 11y plus 12z வந்து ஆன்சர் வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து செவன்த்து கொஷினில் செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஸோ இப்போ இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா p plus p plus 2 plus p plus 3 minus p அப்படின்னு ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே ப்ராக்கெட்டில் எதுவுமே தரல. ஸோ அப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இங்கே என்னென்னலாம் வந்து கேன்சல் ஆகும் அப்படின்றது பார்ப்போம். ஸோ இந்த ப்ளஸ் பியோ இந்த மைனஸ் பியோ வந்து கேன்சல் ஆகிடும். தனியாக எழுதிக்கிறேன் first. So p plus p plus 2 plus p plus 3 minus p minus 4 minus p minus 5 plus p plus 10. So இப்போ இங்கே ப்ளஸ் பியும் மைனஸ் பியும் கேன்சல் பண்ணிக்கிறேன். And in plus p minus p cancel பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் இருக்கிறது இங்கேயும் இங்கேயும் ரெண்டுமே ப்ளஸ் தான் இருக்குது. ஸோ எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு இங்கே ரிமைனிங் என்ன நல்லா இருக்கோ அதை எழுதிக்கலாம். So 2 plus 3 plus p plus p plus 10 minus 5 வந்து நம்மளுக்கு ரிமைனிங் வந்து இருக்கும். செகண்ட் சப்டிவிஷன் வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க, இந்த பி டேர்ம்ஸ்லாம் வந்து நம்ம முதல்ல ஒன்றா எடுத்து எழுதிக்கிறோம். P plus p plus p minus p minus p plus p. அடுத்தது என்ன இருக்குது, plus 2 plus 3 minus 4 minus 5 plus 10. So இங்கே பியை காமனாக வெளில எடுத்தோம் அப்படின்னா 1 plus 1 plus 1 minus 1 minus 1 plus 1 வந்துடும். ப்ளஸ் இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம், 5 minus 4 minus 5 plus 10. So இங்கே ப்ளஸ் 5 மைனஸ் 5 கேன்சல் ஆகிடும். மைனஸ் 4 ப்ளஸ் 10 வந்து 6 ஆகிடும். இங்கே வந்து இங்கே 1 மைனஸ் 1 கேன்சல் ஆகிடும், 1 மைனஸ் 1 கேன்சல் ஆகிடும். ஸோ 1 ப்ளஸ் 1 2p ஆகிடும். இங்கே வந்து மைனஸ் 4 ப்ளஸ் 10 வந்து ப்ளஸ் 6 வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ 2p plus 6 தான் வந்து ஆன்சர். ஸோ தேர்ட் சப்டிவிஷன் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா n plus m plus 1 plus n plus 2 plus m plus 3 plus n plus 4 plus m plus 5. So இப்போ இங்கே n டேர்ம்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஒன்றா எடுத்து எழுதிக்கலாம். So n plus n plus n வந்துடும். அடுத்தது m terms. So plus m plus m plus m. அடுத்தது plus 1 plus 2 plus 3 plus 4 plus 5. So இப்போ n வந்து காமனாக எடுத்தோம்னா 1 plus 1 plus 1 வந்துடும். Plus 1 plus 1 plus 1 m வந்துடும். Plus 1 plus 2 3, 3 plus 3 6, 6 plus 4 10, 10 plus 5 15. So plus 15. So 3n plus 3m plus 15. இதான் வந்து ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் வந்து அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். Eighth question, the addition of 3m minus 5mn. Eighth question பார்க்கலாம். The addition of 3mn minus 5mn, 8mn and minus 4mn is அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதெல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். So 3mn plus minus 5mn plus 8mn plus minus 4mn. So அப்போ இதெல்லாம் சேர்த்து எழுதினோம்னா 3mn minus 5mn plus 8mn minus 4mn. Mn காமனாக வெளில எடுத்துடுறேன். So 3 minus 5 plus 8 minus 4. So இப்போ வந்து நம்ம எதெல்லாம் ஆட் பண்ணுறோமோ ஃபஸ்ட்டு வந்து அடிஷன் முடிச்சிடலாம். ஸோ 3 ப்ளஸ் 8 வந்து 11 மைனஸ் இங்கே minus 5 minus 4 minus 9 வந்துடும் mn. 11 minus 9 2 mn. So third subdivision தான் வந்து ஆன்சர். ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் வந்து answer. When we subtract a from minus a. So minus ஏலேருந்து நான் வந்து ஏவை சப்ராக்ட் பண்ணுறேன். ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Minus a minus a which is minus 2a. Third option தான் வந்து answer. In an expression we can add or subtract only. இங்கே வந்து லைக் டேர்ம்ஸ் கொடுத்துருக்காங்க, unlike terms, all terms, none of the அபவ்னு கொடுத்துருக்காங்க. லைக் டேர்ம்ஸ் தான். லைக் டேர்ம்ஸாக இருந்தால் தான் நம்ம வந்து ஆடோ சப்ராக்டோ வந்து பண்ண முடியும். ஸோ இந்த சம்மோட வந்து நம்மளுக்கு இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது, இந்த எக்ஸசைஸும் கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த செட் ஆஃப் சம்ஸ் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.